ஆயுதம் செய்வோம் என்ற கதை. அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளமை பத்தி, அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக இளைஞர்கள் ஊர்கோலம் போவார்கள். அதுல ஒரு கவிதை, அண்டா குண்டா அடகு வச்சு அம்மா தாலியை அடகு வச்சு எம்ஏபிஏ படிச்சு விட்டு சும்மா தானே இருக்கிறோம் என்ற அந்த ஊர்வலத்திலே முழங்கி கொண்டு போன கவிதையாக மாலன் சார் அதை எழுதியிருந்தார். இவ்வளவு பெரிய அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு, இன்னைக்கு அது கிடையாது. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்றால் எம்ப்ளாய்மெண்ட் இருக்கிறது, எம்ப்ளாயபிளா இளைஞர்கள் இல்லை. They not employable. என்ன எதனால எம்ப்ளாயபிள் இல்லை? அவனும் தானே படிச்சிருக்கான், என்ஜினியரிங் டிகிரி வாங்கியிருக்கான், இருபது லட்சம் ரூபாய் அவர் சொன்ன மாதிரி கட்டியிருக்கான். ஏன் சார் அவன் எம்ப்ளாயபிள் இல்லை? அவனால பேச முடியல. நாங்கள் திரும்ப திரும்ப வருகிற முடிவு அந்த முடிவு தான். He is not communicative, he is not intelligent கிடையாது, he is not communicative. இளைஞர்களே, கல்லூரி வகுப்புகளில், பள்ளி வகுப்புகளில் எந்த பிள்ளை பேசாம இருக்கோ அந்த பிள்ளை தான் நல்ல பிள்ளை என்று சொன்ன காலங்கள் முடிந்து விட்டது. எந்த பிள்ளை நன்றாக பேசுகிறதோ அந்த பிள்ளை தான் நல்ல பிள்ளை என்ற காலம் இது. நம்ம இளைஞர்கள் why are they not communicative? அவர்களால் தொடர்பு கொள்ள முடியாத இந்த சூழல் எங்கிருந்து வந்தது? முதல் விஷயம், இந்த மாதிரியான அரங்கங்களுக்கு இளைஞர்கள் வருகிற போது ஐயா மாதிரி இல்ல பெரியவர்கள் மாதிரி தீவிர இலக்கியத்தை பற்றி பேசினால் அவனுக்கு புரியல. புரியாட்ட பயம் வரணும் மனசுல. ஐயோ அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, எல்லாரும் கைத்தட்டி ரசிக்கிறாங்க, எனக்கு அது புரியலன்ற பயம் வரணும். இந்த பயம் நல்லது. நம்ம இளைஞனுக்கு பயம் வருவதற்கு பதிலாக அலட்சியம் வருகிறது. ஒரு மேடையிலே நான் ஏறி உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களான்னு பேச ஆரம்பிக்கிறேன். இந்த இலக்கியத்தை கேட்டால் புரியல. புரியாததை எனக்கு இது புரியவில்லையே என்ற பயமும் அவமானமும் வர வேண்டும். இதை புரியறதுக்கு நான் என்ன செய்யணும்ன்ற எண்ணம் வரணும். இன்னொரு மேடையிலே பெரிய புராணம் பேசுகிறேன். அம்மா என்ன பேசுறீங்க? பெரிய புராணம் பேசுகிறேன். நம்ம புராணமே பெரிய புராணமா இருக்கு, இதுக்கு இதெல்லாம் தேவையா? நக்கல் அடிச்சுட்டாராமா என்ன? நஷ்டப்படுவது நானா பெரிய புராணமா? எங்களுக்கு என்ன நஷ்டம் உங்களுக்கு பெரிய புராணம் புரியவில்லை என்றால்? சேக்கிழாருக்கு என்ன நஷ்டம் உங்களுக்கு பெரிய புராணம் தெரியவில்லை என்றால்? அது நமக்கான நஷ்டம். இப்போ லாங்குவேஜ் ஸ்கில்ஸ்ன்றது இன்னைக்கு தேவையா இருக்கு. மொழி அறிவு. சரி, மொழி அறிவு நான் சொல்றது ஆங்கில மொழி அறிவே அல்ல. நேர்காணல்களில் ஆங்கிலத்தில் பேச முடியாத பிள்ளைகளிடம் இங்கிலீஷ்ல பேசலன்னா பரவாயில்லைங்க தம்பி, it's okay, நீங்க தமிழ்ல சொல்லுங்க என்றுதான் இன்றைக்கு நேர்காணல் பல நேர்காணல்களில் நாங்கள் சொல்லுகிறோம். அதுலயும் சொல்ல வரலன்னா எப்படி சார் வேலை கொடுக்க முடியும்?
எப்படி கொடுக்க முடியும்? நான் ஒரு என்ஜினியரிங் காலேஜுக்கு பேச போனேன், அந்த பேர் வேண்டாம். அந்த வைஸ் பிரின்சிபல்கிட்ட நான் கேட்டேன், எவ்வளோ காசு வாங்குறீங்க, எவ்வளோ காசு வாங்குறீங்க? உங்கள் பிள்ளைகளுக்கு ஆங்கிலத்தில் நல்லா பேசுறதுக்கு கம்யூனிகேஷன் கிளாஸஸ் நீங்கள் நடத்துறீங்களா? நடத்துகிறோம், கம்யூனிகேஷன் லேபே வச்சிருக்கோன்றாங்க. நான்லாம் என்ஜினியரிங் காலேஜில் படிக்கிற போது கம்யூனிகேஷன் லேப்லாம் கிடையாது, இன்றைக்கு இருக்கிறதுன்றாங்க. எங்க கம்யூனிகேஷன் லேப் வச்சா கூட ஏங்க அந்த பையனால பேச முடியல? அவங்க சொன்ன பதிலை நான் இந்த மேடையிலே சொல்லுகிறேன், வருத்தத்தோடு சொல்லுகிறேன், நான் மறைவாக அழுது கொண்டு அந்த பதிலை சொல்லுகிறேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கலாங்க, எப்ப சொல்லி கொடுக்கலாம் தெரியுமா? தமிழ் ஒழுங்கா தெரிஞ்சாதாங்க இங்கிலீஷ் சொல்லி கொடுக்க முடியும்னு சொன்னாங்க. தமிழே ஒழுங்கா தெரியாதவனுக்கு இங்கிலீஷ் எப்படி சொல்லி கொடுப்பீங்க? ஒரு பக்கம் தவறில்லாமல் தமிழில் எழுத முடியாத மாணவர்கள் இன்றைக்கு லட்சக்கணக்கில் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது நமக்கான தேசிய அவமானம். இது எதற்கு language? Why should he learn a language? அவன் பிசிக்ஸ்ல மார்க் வாங்கட்டும், அவன் கெமிஸ்ட்ரியில மார்க் வாங்கட்டும், அவன் மேத்ஸ்ல போராது போராது போராது. அப்போ மொழி அறிவு வளர வேண்டும் என்று சொன்னால் ஒரு துணை நம்முடைய பள்ளிகளிலே இருக்கிற தமிழாசிரியர்கள், அவர்கள் வணங்கத்தக்கவர்கள். ஆனால் அவர்களுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, பள்ளிகளில் அவர்களுக்கு பெரிய மரியாதைகள் கிடையாது. அப்போ வேறு என்னதான் வழி என்றால், உங்கள் மகன்களுக்கும் மகள்களுக்கும் மூணு வயதாவதிலிருந்து நாலு வயதாவதிலிருந்து சின்ன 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 புத்தகங்களை படிக்க கொடுத்து, புத்தகங்களின் மூலமாக மாத்திரம்தான் இனிமேல் மொழி அறிவை நம்முடைய இளைஞர்களும் யுவதிகளும் பெற முடியும் தோழர்களே. எனக்கு வேற வழியே கிடையாது. இப்போ இன்றைக்கு பெரிய நிறுவனங்களில் இங்க இருக்கிற எல்லாருக்கும், உங்களுக்கு டீனேஜ்ல பிள்ளைகள் இருந்தா உங்க ஆசை என்ன? உங்களுடைய பிள்ளைகள் பெரிய நிறுவனங்கள்ல பெரிய வேலைகளுக்கு போக வேண்டும், நல்ல ஆசை, நியாயமான ஆசை, தவறெல்லாம் கிடையாது அந்த ஆசையில. எல்லா பிள்ளைகளும் போராளிகளா போயிடணும்னு எல்லா பெற்றோர்களும்லாம் விரும்ப மாட்டாங்க. இந்த பிள்ளைகள் நல்லா செட்டில் ஆகணும், நல்ல வேலைக்கு போகணும், இது நியாயமான பெற்றோர்களினுடைய ஆசை. இது இந்த ஆசையை மெய்ப்பிப்பதற்கு இந்த பிள்ளைகளுக்கு பெரும் தடையாக இருப்பது என்னவென்றால், அவங்க சப்ஜெக்ட் அவங்களுக்கு தெரியலன்றது இல்லை, எந்த விஷயத்தை பற்றியுமே இன்டர்வியூல அவங்களால பேச முடியலன்றது. நிறுவனங்களுக்கு பணியாற்ற போனால் எலிவேட்டர் டாக் என்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கு சொல்லுகிறார்கள். அதாவது மின் தூக்கி பேச்சு என்று அதை சொல்லலாம். இப்போ ஒரு நிறுவனத்துல இருபத்தி மூணு மாடின்னு வச்சுக்கோங்களேன். அவன் அன்னைக்கு தான் சேர்ந்துருக்கான் அந்த பையன், இல்லை சேர்ந்து இப்போதான் ஆறு மாசம் ஆகுது. எலிவேட்டருக்குள்ள போக லிஃப்ட்டுக்குள்ள போக போகும்போது கம்பெனியினுடைய தலைமை நிர்வாக அதிகாரி அந்த லிஃப்ட்டுக்குள்ள வராரு. நம்ம பையன் என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? உடனே டென் ஸ்டெப்ஸ் பேக், மச்சி பெருசு போட்டும் நம்ம அடுத்த லிஃப்ட்ல போய்க்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. ஆனால் வாய்ப்பை எதிர்நோக்குகிற இளைஞர்கள் எலிவேட்டர் டாக்கை மிஸ் பண்ணவே மாட்டாங்க.
அவர் நிர்வாகிக்கு நீங்க எப்ப அப்பாயின்மெண்ட் வாங்கி அவரை பார்க்க முடியும்? அவன் வீட்டுக்காரமாவே அதுக்கு அப்பாயின்மெண்ட் இல்லை அவர்கிட்ட. அது அவ்வளோ பிஸியா இருக்காரு அவரு. எலிவேட்டர்ல நீ கிட்டத்தட்ட மூணு நாலு நிமிஷம் இருக்க போறது, இதுதான் வாய்ப்பு. உள்ள நுழைஞ்சு அவற்றை அந்த மூணு நிமிஷத்துல ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதற்கான ஒரு ஒரு சூழலை உருவாக்கி விட்டால் அவருடைய நினைவில் நீ இருப்ப. நம்ம பையன் என்ன பண்றான்னா, பிரின்சிபாலை பார்த்தாலே பத்தடி பின்னாடி போறான். காலை வேலை கடிச்சு கடிச்சு வைக்க போகுதுன்றான். இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. சந்தானம் இந்த காமெடியை பண்ண நான் கூட தான் கைத்தட்டி ரசிப்பேன். ஆனா வாழ்க்கைக்கு இது உதவாது. பாரதி காசியிலிருந்து திரும்பி வந்த பிறகு, முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சு அவனுக்கு. காசியிலிருந்து திரும்பி வந்த பிறகு எட்டயபுர அரண்மனையில கொஞ்ச நாள் வேலை செஞ்சான். அந்த வாழ்க்கை வரலாற்றை சின்னச்சங்கரன் கதைன்னு முடியாத ஒரு கதையாக பாரதி எழுதினான். பாரதி உயிரோடு இருக்கிற வரையில் அது பாரதி எழுதியதுதான் என்று நமக்கு தெரியவே தெரியாது. ஏனென்றால் வேறு ஒரு பேரிலே அது வெளிவந்தது. வாரா சொன்ன பிறகுதான் இது சின்னச்சங்கரன் கதை, பாரதி எழுதியது என்றே நமக்கு தெரியும். அந்த ஜமீன்தார் கால வாழ்க்கையினுடைய அவலங்களை ரொம்ப நகைச்சுவையோடு நையாண்டியோடு பாரதி எழுதினான். அந்த வாழ்க்கையிலே மனம் பொருந்தாமல் பாரதி கஷ்டப்பட்டு கொண்டிருந்த காலம். ஆனா ஜமீன்தார் என்ன பண்ணிருக்காரு, சென்னைக்கு கூட்டிட்டு போயிருக்காரு ஒரு கோஷ்டியை. அவர் கூட இருந்த சில கோஷ்டிகளை சென்னைக்கு கூட்டிட்டு போயிருக்காரு, காசெல்லாம் கொடுத்துருக்காரு. சென்னையிலிருந்து பாரதி திரும்பி வருகிற போது செல்லம்மா ஆவலோடு காத்திருக்கிறாள், கணவன் என்ன தனக்கு வாங்கி வரப்போகிறான் என்று. பாரதி வந்து இறங்குறாரு பாருங்க. ஜட்கா வண்டியிலிருந்து மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா இறங்குது. செல்லம்மாக்கு குஷி தாங்கல. என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க? புடவையா இது? இதுல இருப்பது நகையா, பாத்திரங்களா, மளிகை சாமான்களா? பிரித்து பார் என்று மாத்திரம் பாரதி சொல்லுகிறார். அந்த பொம்பளை பாவம் ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்குது. முதல் சாக்கை பிரிச்சா புஸ்தகம். சரி, இந்த மனுஷன் போனா புஸ்தகம் வாங்காம வருவாரா? புடவையெல்லாம் அடுத்த சாக்குல இருக்கும், அடுத்த சாக்கை பிரிக்கு, அதுலயும் புத்தகங்கள். மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு சாக்கு முழுக்க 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 புத்தகங்களை மாத்திரமே பாரதி வாங்கி வந்திருக்கிறார். அன்றைக்கு செல்லம்மா எப்படியெல்லாம் பாரதியை சபித்தாளோ நமக்கு தெரியாது. ஏனென்றால் வாழ்ந்த காலத்தில் பாரதியினுடைய மேன்மையை மேதமையை உணர்ந்ததை விட அவருடைய மரணத்துக்கு பிறகுதான் செல்லம்மா அதை முழுமையாக உணர்ந்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய யூகம். தன்னுடைய மனைவிக்கு இது துளியும் பிடிக்காது என்று தெரிந்தோ அதை யோசிக்காமலே கூட புத்தகங்களை தேடி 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 படித்தவர்கள் தான் படைப்பாளிகளாக ஆக முடிந்திருக்கிறது. தூக்கிலிடப்படுவதற்கு ஒரு நிமிடம் முன்பு வரை கூட படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை கீழே வைக்க முடியாத பகத்சிங்கனுடைய வாழ்க்கையை நினைத்தால் வியப்பாக இருக்கிறது.
எந்த புரட்சி ஆயுதங்களையும் விட புத்தகங்கள் பயங்கரமானவை என்று லெனின் சொல்லியிருக்கிறார். ஒரு தலைமுறையினுடைய எண்ண கூறுகளை மாற்றி போடக்கூடிய சக்தி புத்தகத்துக்கு உண்டு. தமிழ் ஆசிரியர்கள் பெரிய ஆளுமைகள். அநேகமாக எனக்கு முந்தைய தலைமுறையில் தமிழ் போராட்டத்துக்காக இளைஞர்களை தயார் செய்தது முழுக்க முழுக்க அந்த தலைமுறை தமிழ் ஆசிரியர்கள் தான். எதுக்காக தெருவில் இறங்கி தமிழுக்காக நீங்க போராடினீங்கன்னாக்க அந்த மாணவனுக்குள் அந்த எண்ண சிதறலை ஏற்படுத்தியது ஒரு தமிழ் ஆசிரியராகத்தான் இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு எல்லா ஆசிரியர்களையும் சொல்ல மாட்டேன், ஆனால் பல பேர் வேறு எந்த பணியுமே கிடைக்காததால் ஆசிரியர் பணிக்கு வருகிறவர்கள். கல்யாணம் ஆற மட்டும் டீச்சர் வேலை பார்க்கட்டும் என்ற ஒரே காரணத்துக்காக அந்த பணியிலே ஈடுபட்டிருக்கிறவர்களிடம் நம்முடைய பிள்ளைகளினுடைய லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் வளரும் என்று நாம் எப்படி எதிர்பார்க்க முடியும்? இதைவிட பயங்கரமான விஷயம் என்னவென்றால், இன்றைக்கு நம்முடைய சிபிஎஸ்இ பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் தமிழுக்கான எந்த மரியாதையும் கிடையவே கிடையாது என்பதை எந்த மேடையிலும் நான் தைரியமாக சொல்லுவேன். கிடையாது. எத்தனை பள்ளியினுடைய ஆண்டு விழாக்களுக்கு நாங்கள் போகிற போது நெஞ்சம் வலிக்கிறது. முன்னாடி உட்கார்ந்திருக்கிறது முழுக்க கிராமத்து பெற்றோர்கள், அத்தனை பேரும் கிராமத்து பெற்றோர்கள். அங்க சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் இருக்கிறது. தலைமை ஆசிரியை எழுந்து ஆனுவல் ரிப்போர்ட்டை படிக்கிறாங்க. எதுல? ஆங்கிலத்துல. என்ன புரியும்? முதல்ல அந்த அம்மாவுக்கே தப்பும் தவறுமா தான் படிக்க வருது, இருந்தாலும் விடாம படிக்குது. எதிரில் உட்கார்ந்து இருக்கிற அத்தனை பெற்றோர்களும் அதை கேட்கிறாங்க. நான் எவ்வளவோ ஆசிரியர்கள்ட்ட கேட்டிருக்கேன், அவங்களுக்கு புரியுற மாதிரி நீங்க படிக்கலாம்ல, உங்க ஆனுவல் ரிப்போர்ட் தானே, உங்களுடைய வருடாந்திரத்துல என்னென்ன சாதனைகள் என்பதை தமிழ்ல படிச்சா என்ன? அந்த அம்மா சொல்லுது, நாங்க தமிழ்ல படிக்க ரெடி, ஆனா நாங்க தமிழ்ல படிச்சா எங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கு இங்கிலீஷ் பேச வராதுன்னு பேரண்ட்ஸே நினைக்கிறாங்க. எங்கிருந்து வந்தது இப்படிப்பட்ட ஆங்கில மோகம்? எங்கிருந்து நாம் நினைக்க ஆரம்பித்தோம் ஒரு மொழியை தெரிந்து கொள்வது என்பது புத்திசாலித்தி தன் புத்திசாலித்தனத்துக்கான அடையாளம் என்று எப்போது நினைக்க ஆரம்பித்தோம்? ஒரு மொழி ஒரு மொழி அவ்வளவுதான். ஆங்கில மொழி தெரிந்ததுனாலேயே அறிஞனாகிவிட முடியுமா? இல்லை. பெரியவர்களை, நான் வருத்தத்தோடு இதை சொல்லுகின்றேன். நான் ஒரு பெரிய நிறுவனத்தில் இருக்கிறேன். எங்கள் நிறுவனத்துக்காகவும் பல்வேறு நிறுவனத்துக்காகவும் இன்றைய இளைஞர்களை நேர்காணலுக்கு நாங்கள் கூப்பிடுகிறோம். மாலன் சார் இங்க இருக்காரு. அந்த காலத்திலே அவர் எழுதிய கதையினுடைய ஒவ்வொரு வரியும் இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஆயுதம் செய்வோம் என்ற கதை.